ஜனவரி 10ஆம் தேதி பதவி விலக போற, பதவியை விட்டுட்டு போக போற joe biden ஒரு மோசமான, மிக மோசமான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. அதுவும் இந்தியாவிற்கு மிக மிக பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதான ஒரு செய்தி. அது என்ன செஞ்சிருக்காருன்னா, போற போக்குல ரஷ்யா மேல ஒரு ஃபர்தர் sanctions அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ரஷ்யா வந்து யுக்ரைன் ஆக்கிரமிச்சிடுச்சு, அதை சும்மா விடக்கூடாது, எவ்வளவோ போட்டு பார்த்தோம், எப்படியோ தப்பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க, அதனால வந்து ஃபர்தர் sanctions போட்டுறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இனிமே யாராலேயுமே வந்து ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு போட்டுட்டார். இந்த இடத்துல நம்ம குறிப்பா என்ன கவனிக்கிறோம்னா, இந்தியா வந்து க்ரூட் ஆயில் ப்ரொடக்ஷன் நம்ம கிட்ட கிடையாது, எண்ணெய் கிணறுகளோ வளங்களோ கிடையாது நமக்கு, ரொம்ப சொற்பமாக தான் இருக்கு. ராஜஸ்தான்ல கொஞ்சம் இருக்கு, அப்புறம் கிருஷ்ணா கோதாவரியில கொஞ்சம் இருக்கு, அஸ்ஸாம்ல இருக்கு, டிக்பாயில, பாம்பேல வந்து இருக்கு. ஓகே, பாம்பே ஹை அப்படின்னு சீக்கு நடுவில் இருக்கு. அதாவது கொஞ்சம் அது வந்து கேஸ் மோஸ்ட்லி இவ்வளோதான் இருக்கு. 87% நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்றோம். அதில் குறிப்பாக எங்கெங்க இருந்தாலும் பண்றோம்னா, இந்த மாதிரி தகராறுலாம் நிறைய நடந்த போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, ரஷ்யா கிட்ட வந்து கிட்டத்தட்ட இந்தியாவின் தேவையான 30% நம்ம வாங்குறோம், அதை வாங்கிக்கிட்டு இருக்கோம். அவங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க ஏதோ ஒரு கன்செஷன் ரேட்ல. அதனால ரஷ்யாவுக்கு என்னன்னா பணம் சப்ளை இருந்துகிட்டே இருந்தது, அவங்களால போரை சமாளிக்க முடிஞ்சது. பணம் இல்லாம போராட முடியாது, போர்ல இறங்கினா அவ்வளவுதான் அவுட்டு. அதனால அவங்க ஏதோ சமாளிச்சு இதை மோப்பம் முடிச்சு தான் இந்த இது. இதை தவிர என்னன்னா பல நாட்டுல இருந்து வாங்குறோம். வெனிசுவேலா அந்த நாட்டுல இருந்து கூட நம்ம எண்ணெய் வாங்குறோம். அது ஒரு தனி ஸ்டோரி. அது வெனிசுவேலாலேருந்து இந்தியா எப்படி வாங்குச்சு அப்படிங்கறத அப்புறமா பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பல அதுக்கு அதை தவிர கல்ஃப் கண்ட்ரீஸ்லயும் வாங்குறோம். ஆனால் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல வாங்குறது, அதாவது சவுதி அரேபியா, குவைத்து, ஈராக் அந்த மாதிரிலாம் வாங்குறோம். இங்கேருந்து வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். மேக்சிமம் இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து ரஷ்யாவோட நம்ம வாங்குற எண்ணெய் வந்து டாலர்ல வாங்காம ருபி ரூபிள்ல வாங்குறோம். அது எதுக்காக அப்படின்னா sanction போட்டுடுச்சு யுஎஸ்ஏ வந்து ரஷ்யா மேல sanction போட்டு. sanction அப்படின்னா நீங்க எந்த விதமான வர்த்தகமும் வச்சுக்க முடியாது, அது எண்ணெயா இருக்கட்டும் வேற எந்த பொருளா இருக்கு. ஏன்னா நீங்க அங்கேருந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஏதாவது வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு டாலர்ல தான் கொடுத்தாங்க. டாலர்ல கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த டாலர் வந்து யுஎஸ்ஏ அக்கௌண்ட், இந்த ஸ்விஃப்ட்னு ஒரு இது இருக்கு, SWIFT, Swift அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த சிஸ்டம் மூலமா தான் இந்த டாலர் பரிவர்த்தனை எல்லாம் ஆகும். அது ஆக்சுவலா அந்த ஸ்விஃப்டை கூட தூக்கி போட்டுட்டு இந்தியா ஒரு சிஸ்டம் டெவலப் பண்ணியிருக்காங்க, அப்புறம் ரஷ்யா கூட ஒரு சிஸ்டம் டெவலப் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் சைனா கூட ஒரு டெவலப் பண்ணியிருக்காங்க ஒரு சிஸ்டம். இது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து தான் வந்து பிரிக்ஸ் இதுல வந்து கொண்டு வரணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல பல சிக்கல்கள்லாம் இருக்கு. இப்போதைக்கு அதை வந்து வச்சிருக்காங்க, பெண்டிங்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்விஃப்ட் சிஸ்டம் வந்து இது அமெரிக்காவோடது. இது நீங்க அது வழியா தான் இந்த டாலர் அதை பரிவர்த்தனை எல்லாமே பண்ண முடியும். அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா டாலர்ல போகும்போது அதை கண்டுபிடிச்சிருவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, அதை பிளாக் பண்ணிடுவாங்க. அதனால வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் என்ன பண்ணாங்க, ருபி ரூபிள்ல பண்ணாங்க. பண்ணிக்கிட்டு வர்த்தகம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து அமெரிக்காவால் அதை பெருசாக ஒன்றும் தடுக்க முடியல. ஏன்னா டாலர்ல வராத வரைக்கும் அவங்களால ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிறதால தடுத்து நிறுத்த முடியலன்னு பேசாம விட்டுட்டாங்க அப்படியே. இதே மாதிரிதான் வந்து இந்தியா வந்து ஈரான் கூடயும் டீலிங். ஈரான் மேல ஏகப்பட்ட sanction இருக்கு. போன தரம் 2019லயே வந்து ட்ரம்ப் sanction போட்டிருக்காரு. அந்த நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி அதெல்லாம் வந்து சைன் பண்ணணும், அதுல வந்து கோஆப்ரேட் பண்ணணும், எங்களை கம்ப்ளீட்டா இன்ஸ்பெக்ட் பண்ண விடணும், அது இதெல்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் இருந்தது. அமெரிக்கா வந்து ஈரான் மேல போட்டாங்க. அதை ஒன்றும் அவர் செஞ்சு முடியல. சரி கோஆப்ரேட் பண்றேன் பண்றேன்னு சொல்லி ஈரான் வந்து எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில ஒன்றும் பண்ண முடியல, வரலன்னு உடனே ட்ரம்ப் பயங்கர கோவத்துல என்ன பண்ணிட்டாருன்னா sanction போட்டு தள்ளிட்டாரு. யாருமே ஈரானோட எந்த உறவுமே வச்சுக்க கூடாது, எந்த விதமான வர்த்தகம் எதுவுமே இருக்கக்கூடாது, வியாபாரமே கிடையாது, அவங்க ஆயிலும் வாங்கக்கூடாது, கேஸும் வாங்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஈரான் கஷ்டப்பட்டாங்க. அதுல அந்த சமயத்துல தான் என்ன பண்ணினாங்க, இந்தியா வந்து இந்தியாவோட ருப்பி ஈரானோட ரியால் அதை வச்சு ட்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம பல அவங்க கிட்ட இருந்து ஆயில் வாங்குறது, நம்ம கிட்ட இருந்து ஃபுட் ப்ராடக்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி பல விதமான பார்ட்டர் ட்ரேடுன்னு சொல்லக்கூடியது. அது அதாவது பழைய காலத்துல இருந்து பண்டைய காலத்துல இருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த பொருள் கொடுத்து பொருள் வாங்குறது, அந்த மாதிரி சிஸ்டத்துல ஈரானோடையும் டீல் வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை மோப்பம் பிடிச்சி இந்த biden வந்து எதனால இதை பண்ணாருன்னா, நீங்க பாருங்க, கிட்டத்தட்ட கடந்த 10 வருடங்களாக என்னென்னமோ தலைகீழ நின்று தண்ணி குடிப்பாங்கன்னு அந்த மாதிரி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா டீப் ஸ்டேட்டை ஏவி விட்டு இங்க இருக்கிறவங்களையும் பல பேர் அந்த கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்னென்னமோ டூல் கிட்டலாம் எடுத்து எப்படியா இந்த மோடியோட அரசாங்கத்தை கவிழ்த்திடணும் விரட்டிடணும்லாம் பார்த்தாங்க. ஒன்றும் நடக்கல. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப வந்து எக்கனாமிக்கலி கிரிப்பிள் the economy, இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை அப்படியே சேதமடைய செஞ்சுட்டா மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆட்சியை எதிர்த்து போராடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பல உத்திகள்ல இப்போ வந்து லேட்டஸ்டா 20ஆம் தேதி வந்து இவர் வெளியில 19ஆம் தேதி வெளில போயிடுவாரு. ஆனா 9 நாள் 10ஆம் தேதி ஜனவரி அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சைன் பண்ணிருக்காரு. அதுல வந்து குறிப்பா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, செகண்டரி sanction அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாஸ் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க இன்னுமே வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வேற ஒரு நாடு மூலமாகவோ இல்ல வேற ஒரு கம்பெனி மூலமாகவோ, தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்றாங்களா, தேர்ட் பார்ட்டி கம்பெனியோ தேர்ட் பார்ட்டி கண்ட்ரியோ அவங்க மூலமா. இப்போ வந்து ரஷ்யா வந்து ஒரு உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இங்க இருந்து வந்து ரஷ்யா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எண்ணெய் கொடுக்குது, ஆப்கானிஸ்தான் நமக்கு கொடுக்குதுன்னு அது கிடையாது. இனிமே அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி டீல் கூட பண்ண முடியாது. அது மாதிரி பண்ணுங்க. அதுக்கு அது மாதிரி ஒரு third party country as well as company. எதனால இந்த கம்பெனி சொல்றேன்னா, இந்த வெனிசுவேலால இருந்து நம்ம எண்ணெய் வாங்கும்போது அது பின்னாடி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றேன் உங்களுக்கு. நயாரா அப்படின்னு ஒரு கம்பெனி மூலமா ரஷ்யால ரோஸ் நெஃப்ட்னு அப்படி இருக்கு, அது சிங்கப்பூர்ல ஒரு வச்சிருக்காங்க அந்த கம்பெனி. அதை மூலமா எண்ணெய் வர வச்சு அதை நயாராவுக்கு கொடுத்தாங்க. அதை டீட்டெயிலாக நல்லாவே பார்க்கலாம் அடுத்த ஒரு வீடியோல. அது ஒரு சொல்யூஷனா கூட பார்க்கலாம் நம்ம. அந்த மாதிரி எல்லாம் நீங்க கம்பெனி மூலமாவோ கண்ட்ரி மூலமாவோ வாங்க முடியாது. இதை தவிர இன்னும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 183 வெரி லார்ஜ் க்ரூடு கேரியர்ஸ் அப்படின்வாங்க, VLCC அப்படின்வாங்க. அந்த 183 ஆயில் டேங்கர் கம்பெனிகளை வந்து முடக்கிட்டாங்க. அது வந்து எங்க ரஷ்யாவோட ஆயில அந்த அந்த டேங்கர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு அதை முடக்கிருக்காங்க. சரி, இது எப்படி சார் தெரியும் யாரு கொண்டு போறாங்க எங்க கொண்டு போறாங்கன்னு எப்படி சார் இதை புரிஞ்சுக்க முடியும்னா, அதுக்குன்னு வந்து இப்ப பிரான்ஸ்ல வந்து ஒரு கெப்லர் அப்படின்னு ஒரு கம்பெனி. இவங்க வந்து எந்த மாதிரி கம்பெனி அப்படின்னா, இந்த ஆயில் இன்டெலிஜென்ஸ், ஷிப்பிங் இன்டெலிஜென்ஸ் ஒரு கம்பெனி அது. அவங்க வந்து உளவுத்துறை மாதிரி, ஆனா பிரைவேட். அவங்க எல்லா விதமான வேவ் பாக்குறது எல்லாத்தையும் செஞ்சு எந்தெந்த கப்பல் எங்கெங்க போகுது, அதுல என்ன சரக்கு போகுது எல்லாத்தையும் அவங்க தரவா அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் மாதிரி அமெரிக்காவுக்கோ இல்ல யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த கெப்லருங்கிற கம்பெனி இது பிரான்ஸ்ல இருக்கிறது. அது அதே மாதிரி இன்னும் 2-3 கம்பெனி இருக்கு, இன்னொன்னு கூட இருக்கு, அது வார்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, APAC அப்படின்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து செரினா ஹுவாங் அப்படின்னு ஒரு லேடி இருக்காங்க. அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி எல்லாம் ரிசர்ச் எல்லாம் செஞ்சு உளவு பார்த்து அந்த ரிப்போர்ட்லாம் அனுப்பியிருக்காங்க. செரினா ஹுவாங், அதுக்கப்புறம் வந்து APAC, அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன அந்த கெப்லர், இதெல்லாம் பிரான்ஸ்ல இருக்கிற கம்பெனிகள் இதெல்லாம் செய்வாங்க. செகண்டரி sanction வந்ததுல இருந்து இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் ஆபத்தாகவும் முடிய போகுது. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற 30% எண்ணெய் இனிமே நம்மளால வாங்க முடியாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவதாக என்ன அப்படின்னா, உங்களுக்கு கன்செஷன் ரேட் கிடைக்காது. ஓகே. மூன்றாவது வந்து இந்த ருப்பியில நீங்க ட்ரேடு பண்றீங்க, இதுவும் நடக்காது. ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னா, சார் இந்த ருபி ரூபிள்ல எப்படி ட்ரேடு பண்ணுவாங்க அப்படின்னா, ரஷ்யால வந்து பல ரிஃபைனரிஸ் இருந்தாலும் அவங்களுக்கு தேவை அதிகமா இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, குரூட் ஆயில இந்தியா கிட்ட அனுப்பிட்டு இங்கேருந்து அதை ரிஃபைன் பண்ணி பெட்ரோலோ டீசலோ அந்த மாதிரி பை ப்ராடக்ட்ஸ் எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் அவங்க இங்க இந்தியால இருந்து வாங்கிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பிளஸ் வேற பல விதமான இதெல்லாமும் இருக்கு, முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. அதை வச்சு அவங்க ட்ரேடு செட்டில் பண்ணிக்குவாங்க, யாருக்கும் பணம் கொடுக்கறதா இருந்தா வாங்கிக்கிறதா இருந்தா அந்த மாதிரி. ஸோ இப்போ அதை எல்லாமே முடங்கி போயிடுச்சு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்தியா வந்து டாலர் தான் ட்ரேட் பண்ணி ஆகணும். டாலர்ல ட்ரேட் பண்ணணும், ரஷ்யாவோட ஆயில் கிடைக்காது. அதனால இந்தியா என்ன பண்ணணும் அப்படின்னா, வேற எதையாவது சோர்ஸ் சார்ந்து தான் இருக்கணும். இந்த ரஷ்யால இருந்து நம்ம ஆயில் வாங்குறோம்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து எப்படியாவது முடக்கணும்னு இது biden இந்த மாதிரி ஒரு sanction போடணும். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலா எல்லாம் அலோவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, ருபி ரூபிள் ட்ரேடு நடந்துகிட்டு இருந்ததுன்னு சொன்னோம். இப்ப அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கமான வர்த்தகம் ஒரு சில பில்லியன் டாலர் தான் இருந்தது, ரொம்ப ஒன்றும் பெருசா இல்லை. ஒரு 10ல இருந்து 12 பில்லியன் டாலர் தான் இப்ப இருக்கிற ட்ரேடு இருக்கு. இதை வந்து மோடி இப்ப ரீசெண்டா வந்து ரஷ்யாவுக்கு போனார், அவருக்கு பெரிய அவார்டெல்லாம் கூட கொடுத்தாங்க, செயின்ட் ஆண்ட்ரூஸ் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை போட்டு விட்டார்லாம், புட்டின் போட்டார். அது ரொம்ப பர்சனலாவே வந்து கூட்டு போனாரு, எல்லாம் செஞ்சார், பார்த்தோம். அப்ப வந்து ஃபர்தரா இன்னும் பிசினஸ் ட்ரேடு எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்றதுக்காக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யாவும் இந்தியாவும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த ட்ரேடை வந்து 2030க்குள்ள $30 பில்லியன் நம்ம மேல கொண்டு போகணும், ரெண்டு பரஸ்பர வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எல்லாத்துக்குமே அது எல்லாமே ஒரு மாதிரி சங்கடம், அது எல்லாத்துக்குமே. ஆக மொத்தம் இந்தியா ரஷ்யா ட்ரேடே நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி அமெரிக்கா sanction போட்டிருக்காங்க ரஷ்யா மேல, இந்தியா மேல போடல, ரஷ்யா மேல போட்டிருக்காங்க. இதை வேற எப்படி எல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தெரிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த சாங்ஷன்லாம் போட போறாங்கன்னு தெரியுமோ அதுக்கு முன்னாடி என்ன தவிர பல விஷயங்கள். இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயம் பார்க்கலாம். என்ன எதை பத்தி அப்படின்னா, எண்ணெய் கச்சா எண்ணெயினோட விலை வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஏறிடுச்சு. எந்தெந்த மாதிரி ஏறி இருக்கு அப்படின்னு பாருங்க.
Israel Hamas war.
முடிய போகுது அப்படின்னு உடனே, சரி இனிமே வந்து பதட்ட நிலை கிடையாது, எல்லாம் சுமூகமான வாழ்வுக்கு வந்துருவாங்க, அப்ப அதிக உபயோகம் இருக்கும் ஆயிலுக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 72 73 டாலர் தான் இருந்தது பர் பேரல். நான் சொல்றது எல்லாமே பிரெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூட் ஆயிலோடது. அது 72 73 டாலர் இல்ல 74, 72ல இருந்து 74 ஊசாலிடும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அது 80 தாண்டி 81 82 அது நடுவுல ஊசலாயிடுச்சு. கிட்டத்தட்ட $7 பெரிய விஷயம் ஒரு பேரலுக்கு. இந்தியா வந்து நான் சொன்ன மாதிரி 87% இம்போர்ட் பண்றாங்கன்னாக்க மிகப்பெரிய அடி ஃபாரின் எக்ஸ்சேஞ்சில் நமக்கு மிகப்பெரிய அடி விழும் அதுல. ஸோ என்ன ரஷ்யா கிட்ட இருந்து கிடைச்ச மாதிரி சீப் ஆயில் கிடைக்காது. நம்ம வந்து அதிகமா பணம் கொடுக்கணும், அவ்வளவுதான். அது ஒண்ணு ஆயிருக்கு. இன்னொன்னு என்னன்னா டாலர், இந்தியாவினுடைய ருப்பி வந்து கொஞ்சம் கீழே விழுந்திருக்கு. அதாவது புரிதல் இல்லாத மக்கள் பல பேர் வந்து இந்தியா ருப்பி வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா அது அப்படி கிடையாது. ரகுராம் ராஜன் முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல வந்து அவர் மிக மிக தெளிவாக அதை பத்தி இந்த ருப்பி டிப்ரிசியேஷன் ஆகல, இவங்க எல்லாம் தப்பா சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வேற விஷயம், அது இதுல கலக்க வேண்டாம், அதை பார்த்துக்கலாம் அப்புறமா. எண்ணெய் கச்சா எண்ணெய் விலை வந்து மேல அதிகமா விலை ஏறிடுச்சு. ஸோ அதனால இந்தியாவுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்நிய செலாவணி அதிகமாக செலவாகும். நம்மளால சேவிங் பண்ண முடியாது, மற்ற செலவுகளுக்கு அது அந்த அந்நிய செலாவணியை யூஸ் பண்ண முடியாம போயிடும் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் இந்திய அரசு பல முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கு. எப்ப அப்படின்னா எல்லாம் 6 மாசம் 8 மாசத்துக்கு முன்னாடியே இதெல்லாத்தையும் எதிர்பார்த்து மிக தெளிவாக ரொம்ப அருமையா பிளான்லாம் போட்டு எல்லாம் செஞ்சிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் இன்னொரு வீடியோல. அதுக்காக நீ நம்ம யாரும் கலங்கிட வேண்டாம். ஏன்னா அதாவது இந்த யுக்ரைன் வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ரஷ்யாலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெயினோட அளவு 5% தான். இப்பதான் வந்து இது 30% ஆயிருக்கு. ஆக மொத்தம் இந்தியா வந்து தன் கையில எல்லா விதமான முன்னேற்பாடுகளையும் வச்சிருக்கு. அது எப்படி வச்சிருக்காங்கன்றது வந்து அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றேன் உங்க அடுத்த இன்னொரு வீடியோல உங்களுக்கு. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சாங்ஷனை போடுற இந்த மாதிரி ட்ரம்ப் வந்து என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.